வணக்கம், நான் வெற்றிவேல் செழியன், மக்கள் அதிகார கழகம் மாநில செயலாளர். அன்பார்ந்த தோழர்களே, உழைக்கும் மக்களே, Anakaputhur சம்பவம் என்பது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். அனகாபுத்தூரில் அந்த அடையாற்றங்கரை ஓரமாக இருந்த வீடுகள் அனைத்தும் இடிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு சொல்லக்கூடிய காரணம் ஆற்றை ஆக்கிரமித்திருக்கின்றார்கள் என்று முதலில் சொன்னார்கள். இப்போது கழிவு நீரை வெளியேற்றுகின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். இது எதற்கும் எழுத்துப்பூர்வமான ஆதாரமோ அரசாங்கத்துடைய உத்தரவு என்பதோ எதுவும் கிடையாது. இதெல்லாம் வாய் மூலமாக ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு தான் இந்த வீடுகளை இடித்து வருகின்றார்கள். இங்கே வாழுகின்ற மக்கள் கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலமாக குடியிருந்து வருகின்ற மக்கள், அடித்தட்டு மக்கள், வசதி வாய்ப்பில்லாத, இருப்பதற்கு இடமில்லாத மக்கள் தான் அது போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றார்கள் அரசு இடங்களில். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் இந்த இடிப்பு என்பது நடக்கின்றது. அப்போ கொஞ்சம் பகுதியை இடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் போது தோழர் திருமுருகன் காந்தி தான் போய் தலையிட்டு அங்க இருக்கக்கூடிய பாலன் என்று சொல்லக்கூடிய சிபிஐ தோழர் திருமுருகன் காந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து முத்தரசனுக்கு போன் பண்ணி முத்தரசன் மூலமாக முதலமைச்சருக்கு பேசி தான் அந்த வீடு இடிக்கும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. இது 2023ஆம் ஆண்டு. மிச்ச வீடுகள்லாம் பாதுகாக்கப்பட்டது அப்போது. அப்ப தோழர் போய் அப்ப மக்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசினாரு. நானும் அதுல கலந்துக்கிட்டேன். பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்களும் வந்திருந்தாங்க. தாம்பரம் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் யூசுப் வந்திருந்தாரு. இப்படி பல்வேறு தோழர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல அந்த நிகழ்வு அன்று தடுக்கப்பட்டது. அதன் பிறகு தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போது வேணாலும் வீட்டை இடிச்சிருவான்றது அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னா இப்ப அது நடந்திருக்கு. இப்ப கடந்த ஒரு மாத காலமாகவே அதற்கான இது வந்து சீரியஸா எப்ப இடிப்பாங்கன்னு தெரியாதுன்ற அளவுக்கு மக்கள் வந்து பதட்டத்திலே இருந்தாங்க. அப்பயும் கூட தோழர் திருமுருகன் காந்தி தான் போய் பார்த்து அந்த அதுக்கு விவரங்கள்லாம் திரட்டி அதை வந்து நீதிமன்றத்துல வழக்கு போடுவோம் நம்ம, அதாவது ரீசர்வே பண்ணணும், இது வந்து தப்பா இருக்கு, இது சொல்ல போனா ஆற்றங்கரை ஓரமாக இருக்க ஒழிய ஆற்றங்கரையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாக இந்த மக்கள் வாழ்ற பகுதி கிடையாது, அது மேப்லே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கிருந்து மக்களை வெளியேற்றுவது நியாயம் இல்லை, இது சர்வே வந்து தப்பான சர்வே பண்ணியிருக்காங்க, ஆகவே ரீசர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லி வழக்குகள் வந்து தோழர் மூலமாக தான் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வழக்குகள் பெண்டிங்ல இருந்துச்சு. அப்படி தொடர்ச்சியாக திருமுருகன் காந்தி தோழர் தான் இதுல வந்து முதன்மையா நின்று அக்கறை செலுத்தி செஞ்சுட்டு வராரு. அது அப்பக்கப்ப மக்களை திரட்டி போராடுவது, பிற கட்சிக்காரங்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு அரசின் நடவடிக்கையை அம்பலப்படுத்துவது, அவரே வந்து அம்பலப்படுத்தி பேசுவது, இதையெல்லாம் தொடர்ச்சியாக தோழர் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால, 10 நாளைக்கு முன்னால கூட நான் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த பகுதியில பிரவீன் காந்தி போய் பார்த்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் தோழர்கிட்ட பிரவீன் காந்திட்டு பேசிட்டு நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
மக்கள் அப்பைக்கப்ப போராடுறது அப்படி ஒரு நடவடிக்கையில் இருந்தாங்க. இப்ப தொடர்ச்சியாக இந்த 3-4 நாட்களாகவே ரொம்ப சீரியஸா இடிக்க ஆரம்பிச்சது. 3 நாள் ஆச்சு. இன்னைக்கு 3 நாள், இன்னைக்கு வந்து 4வது நாள் நினைக்கிறேன் இடிக்க ஆரம்பிச்சு. அப்போ மக்களோடு இருந்து வந்து எல்லா விஷயங்களையும் அதிகாரிகள்கிட்ட பேசுவது, போலீஸுக்கிட்ட பேசுவது, மக்கள் வந்து மக்களுக்கு அந்த வீடு மாற்று இடம் கொடுக்கிற நடவடிக்கைகளை வந்து துரிதமாக செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து, இப்படி களத்தில் நின்று திருமுருகன் காந்தி அவர்கள் அவர்கள் தோழர்களும் சேர்ந்து எல்லா மக்களுக்கான எல்லா உதவிகளும் செஞ்சுட்டு வந்தாங்க. அதே நேரத்தில் அரசாங்கத்தை அம்பலப்படுத்துகின்ற நடவடிக்கையும் வந்து தோழர் செஞ்சுட்டு வந்தார். அப்ப இதுல வந்து முதன்மையான பங்களிப்பு அப்படின்றது வந்து மே 17 இயக்கத்துக்கு தான் சேரும். அதை யாரு நம்ம வந்து நம்ம கிரெடிட்டா மாத்திக்கிறது வந்து ரொம்ப தப்பு, அது வந்து சரியல்ல. அப்படி இருக்கும்போது பல விஷயங்கள் செய்திகள் வந்து தங்களை முன்னிலைப்படுத்துகின்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது முதல்ல தவறு. அப்ப இந்த நடவடிக்கையில மக்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல மக்கள் அவங்க சொல்லக்கூடிய எந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய எந்த காரணமும் உண்மை அல்ல. இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தால் திட்டமிட்டே அந்த மக்களை வெளியேற்ற வேண்டும். ஏற்கனவே சேரி பகுதிகளெல்லாம் வந்து துடைத்தெறிந்து அந்த மக்களை நகரத்திலிருந்து அப்புறப்படுத்துவது அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழ் நகரமயமாக்கல் அப்படின்ற திட்டம், அதாவது நகரத்தை புதுப்பிப்பது என்ற திட்டம், ரெண்டாவது ஆற்றங்கரைகளை வந்து சுத்தப்படுத்துறோம், ஆற்றின் ஆக்கிரமிப்பை அகற்றுகின்றோம் சொல்லக்கூடிய தனியார் நிறுவனங்களும் இதுல வந்து தலையிட்டு, ஆனா என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா சாதாரண மக்கள் மீது தான் நடவடிக்கை என்பது பாயுதே ஒழிய, அதே ஆற்றங்கரை ஓரமாக ஆற்றங்கரையை ஆக்கிரமித்திருக்கின்ற பெரும்பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதாவது ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதே காசா கிராண்ட் அப்படின்ற நிறுவனம் எதிரில் தான் இருக்கு. அதை மே 17 இயக்கம் கூட மேப் போட்டு காமிச்சிருப்பாங்க. அதை பற்றி திருமுருகன் காந்தி தோழர் வந்து கமிஷனர்கிட்ட பேசும்போது, அதாவது தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர்கிட்ட பேசும்போது அவங்க பட்டா வச்சிருக்காங்கன்னு பேசுறாரு. ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்கு பட்டா ஏன் கொடுத்தீங்க அப்படின்ற கேள்விக்கு அவற்றிருந்து பதில் கிடையாது. பட்டா வச்சிருக்காங்க, பட்டா இல்லைன்றத மாதிரி முடிச்சுக்கிறாரு. பட்டா கொடுத்துட்டா அது சரிதான், சரியா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னா, இதே இப்ப இடிக்கப்பட்டு வருகின்ற பகுதியில் ஒரு அம்மா வந்து பட்டா வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 பேரு, அவங்க கிட்டத்தட்ட ஒரு கிரவுண்டுக்கு மேல இடம், அங்க வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு வந்து பத்திரம் இருக்கு, பட்டா இருக்கு, எல்லாமே இருக்கு. இங்க காசா கிராண்டு பட்டா வச்சிருக்காங்க, இடிக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அதுக்கான சட்டப்படியான ஆவணம்னு சொல்றீங்க. அதே நேரத்துல இந்த அம்மா பட்டா வச்சிருக்காங்க, அந்த பட்டாவை கொண்டு போய் காமிக்கிறாங்க, ரெக்கார்ட்ஸை காமிக்கிறாங்க. ஆனா அதே கமிஷனர் வந்து எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்க வீட்டை இடிச்சிருவோம்னு சொல்றாரு. நாங்க வீட்டை இடிச்சிடறோம், நீங்க அதுக்கப்புறம் வந்து உங்க மனுவை பரிசீலிக்கிறோம்னு சொல்றாரு. இது என்ன வேடிக்கையான விஷயம், யோசிச்சு பாருங்க. வீட்டை இடிக்க கூடாது என்று ரெக்கார்டு இருக்குன்னு கையில கொண்டு போய் ரெக்கார்டை கொடுக்குறாங்க அந்த அம்மா. அப்போ ஒரு பிரச்சனை இப்படி வரும்போது அதை பத்தி சரி, அதை பத்தி நீ பரிசீலிக்கணும், அதை அந்த ரெக்கார்ட்ஸை நீ பார்க்கணும். அப்படி இருந்தா வந்து அதை வந்து நீ இடிக்க கூடாது, இடிச்ச சட்டவிரோதம் இல்லையா? ஆனா காசா கிராண்டு பட்டா வச்சிருக்கானா, அந்த பட்டா வச்சிருக்கனால அதை வந்து ஆக்கிரமிப்பா இருந்தாலும் இடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய அதே கமிஷனரு இந்த அம்மா பட்டாவை மட்டும் மதிக்கிறதே கிடையாது. நாங்க வீட்டை இடிச்சிடறோம், அதுக்கப்புறம் வந்து பேசிக்கலாம்னு பேசுறாரு. பயங்கர அயோக்கியத்தனமாகவும் சாமானிய மக்களை எப்படி இந்த அரசாங்கம் அணுகுதுன்றதுல இதை விட அப்பட்டமான ஒரு அணுகுமுறையை நம்ம பார்க்க முடியாது. அவ்வளவு மோசமா அந்த கமிஷனர் வந்து நடந்தா பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பவ்யமா பேசுறாரு.
அடாதடியா தடாலடியாலாம் பேசுறது இல்ல, ரொம்ப பவ்யமா பேசுறாரு. ஆனா செய்யறது பூரா விஷம். அப்படி இந்த அம்மா அவ்வளோ, அந்த குடும்பமே 2 பெண்கள் ஒரு ஆண் இருக்காங்க, அவ்வளவு கதறாங்க. அவங்க கதறதை எதுவுமே எடுத்துக்கல. தோழர் திருமுருகன் காந்தி அவர்களும் போய் பேசி பார்த்துருந்தாங்க, நியாயம் அது. இப்ப நானும் கூட போயிருந்தேன். இப்படிலாம் இருக்கும்போது இதை எப்படிங்க இடிக்க முடியும்னு பேசுறது அது காதுலயே வாங்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் இந்த மாதிரி தான் வந்துங்க அங்க வந்து அநீதி. ஒரு பக்கம் அது ஆக்கிரமிப்பே கிடையாது, அது ஆற்றங்கரை ஆக்கிரமிப்பு, ஆற்றை ஆக்கிரமித்திருக்கிற நடவடிக்கை இல்லை. இப்ப வழக்கு வந்து 2 நாள் பெண்டிங்ல இருக்கு, 2 நாள் அவகாசம் கொடுத்தா கூட அவகாசம் கொடுக்கறது இல்லை. வழக்கு வந்து ஹியரிங் வரட்டும், தீர்வு நாங்க பாத்துக்கிறோம், அதுக்கான ஒரு அவகாசம் கொடுக்கணும்னா கூட கொடுக்கறது இல்லை. அப்புறம் மக்கள் எல்லாம் திரண்டு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ கருணாநிதி சந்திக்கலாம்னு சொல்லிட்டு போய் 2 நாளைக்கு முன்னாடி போய் பாக்குறாங்க. ஒன்னும் இல்லை, ஒரு அவகாசம் கொடுங்க, எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, வழக்கு வர்றதுக்குள்ள நான் வழக்கு என்னன்னு நான் பார்த்துக்கிட்டு கூட நீங்க இடிச்சுக்கங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கருணாநிதி வந்து போன்ல பேசுறவர் நேரில் வரும்போது மக்களை சந்திக்க தயாரா இல்லை. இ கருணாநிதி அவரும் சந்திக்கல. திமுகவை சேர்ந்த ஒரு நபர் கூட, ஓட்டுவான ஒரு நபர் கூட அங்க வந்து மக்களுக்கு அந்த பிரச்சனையை பத்தி பேசவோ, அந்த பிரச்சனையை தீர்ப்பதை பற்றியோ இல்லை அந்த முடிவை பற்றியோ அறிவிக்கவே இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க அரசாங்கமே திட்டமிட்டு அந்த மக்களை வெளியேற்றுவது ஒண்ணுதான் நோக்கமே ஒழிய சட்டப்பூர்வமான காரணங்கள் என்பது எதுவுமே கிடையாதுன்றதா இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அரசாங்கத்திடம் சட்டப்பூர்வமான காரணங்கள் எதுவுமே கிடையாது. பொதுவில் ஆற்றங்கரை புறம்போக்கெல்லாம் ஆற்றங்கரை ஆக்கிரமிப்பெல்லாம் இடிக்கணும்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு பேசுறாங்களே ஒழிய அந்த உத்தரவும் கூட இந்த மக்களுக்கு பொருந்தாது. ஆற்றங்கரை ஆக்கிரமிப்பு நடவடிக்கை என்பது சீரியஸா இருக்கணும். போலீஸ் ஒத்துழைக்கலைன்னா மிலிட்டரியை வச்சு கூட ஆற்றணும்னு சென்னை, அதாவது மதுரை நீதிமன்றத்தில் இருந்த அந்த ஒரு ஜட்ஜி உத்தரவு போட்டது. ஆர் சாமிநாதன் சொல்றாங்க. அவர் உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு மீண்டும் மீண்டும் கமிஷனர் பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் அதைத்தான் பேசுறாரே ஒழிய அந்த அவர் சொல்ற உத்தரவுக்கும் இந்த இடிப்புக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏனென்றால் இது ஆற்றங்கரையை ஆக்கிரமிக்கவில்லை. இவர்கள் வீடு அந்த திட்டத்திற்கு அந்த பிளானுக்கு வெளியே தான் இருக்கு, அந்த பிளானுக்கு உள்ளதான் இருக்குது. அங்க திட்டமிட்டு ஏதோ ஒரு பொய் காரணங்களை சொல்லி மக்களை வந்து இங்கிருந்து அகற்றி இருக்கின்றார்கள். பேருங்க சமூக நீதி அரசுன்னு வேற சொல்லிக்கிறாங்க. இதுதான் சமூக நீதியா? கொண்டு போய் அந்த மக்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் போடுறீங்க. அந்த இடம் எப்படி இருக்கு, எப்படி இருக்கும், 300 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்றீங்க, புது பில்டிங்ன்றீங்க, அங்க பள்ளிக்கூடம் கிடையாது. திருமுருகன் காந்தி தோழர் கூட தொடர்ச்சி அதான் வலியுறுத்துறாரு. கல்வி கற்கின்ற இடைநிற்றல் அதிகமாகும், அங்க மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகள் கிடையாது. கமிஷன் சொல்றாரு, அதனாலதான் சார் மே மாசம் இடிக்கிறேன்றாரு. மே மாசம் இடிக்கிறேன்ற ரைட்டு, மே மாசத்துக்கு அப்புறம் எங்கடா அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க? அவங்க தங்கி இருக்கு. இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய ஆல்டர்னேட்டிவ் வீடுகள்ல அருகாமையில் பள்ளிகள் இருக்கானா? கிடையாது. இங்க வேலை செய்யக்கூடிய வேலைகள் அங்க இருக்கானா? கிடையாது. அப்ப வெறுமனே வீடு கொடுக்குறேன்றது மட்டுமே அந்த மக்களுக்கு மாற்றாயிர முடியுமா? அந்த மக்களுடைய வாழ்க்கை என்பது வீடு மட்டுமல்ல, அவங்க எதை சார்ந்து இங்க வந்து அவங்க வாழ்க்கை இங்க அமைத்துக் கொள்வது என்பது பள்ளிக்கூடம், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் ஒரு இருப்பிடம் என்பது. 40 ஆண்டு காலம் என்பது ஒரு இடத்துல வாழ்வது என்பது அது எல்லாம் சேர்ந்தது. வெறும் வீடு கொடுக்குற அங்க போய் தங்கிக்கின்றது பேரு வந்து மறுவாழ்வு கிடையாது. ஆகவே சொந்த நாட்டிலேயே Anakaputhur மக்கள் என்பவர்கள் அகதியாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிதான் அவன் பார்க்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய வீடுகளும் சரியில்லை என்றுதான் மக்கள் சொல்லுகின்றார்கள். உள்ள வந்து கட்டுமானம் சரியில்லை, தொட்டா பேர்ந்துகிட்டு வருது. அப்ப ஏதோ ஒண்ணு ஒரு மாற்றுன்ற பெயர்ல ஒரு தங்குமிடத்தை கொடுத்துருக்காங்களோ இல்லையா, அங்க எந்த வசதி வாய்ப்பும் கிடையாது. ஏற்கனவே கண்ணகி நகர், செம்மஞ்சேரி போன்ற இடங்கள்ல அது ஒரு சிறைச்சாலை மாதிரி தான் வந்து இன்னைக்கு ஆயிருக்கு. மக்கள் அங்க இருக்க மக்கள், சாமானிய மக்கள்லாம் ஒரு குற்ற கும்பலாகத்தான் அரசாங்கம் சித்தரிச்சுக்கிட்டு இருக்கு. குற்ற கும்பல் உருவாவதற்கான எல்லா சூழலையும் அங்க அரசாங்கம் தான் உருவாக்கி வச்சிருக்கு. கஞ்சா விற்கிறது, சாராயம் விற்கிறதுலாம் அங்க இருக்க போலீஸுக்கும் அரசுக்கும் தெரியாம நடக்குதா? அப்ப அவங்களுக்கு குற்றவாளிகளாக வைத்துக் கொள்வது, அவர்களை தீண்டத்தகாதவர்களை வைத்துக் கொள்வது, அவர்களை நகர்ப்புறத்திலிருந்து அப்புறப்படுத்தி வைத்துக் கொள்வது என்பதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இவர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வ குடிகளாகவும் பலரும் இருக்கின்றார்கள். ஒரு மிக மிக மோசமான சொந்த நாட்டு மக்களை அகதியாக்கின்ற நடவடிக்கை தான் அரசாங்கம் செஞ்சிருக்கு. ஆகவே இது ஏதோ நம்ம பட்டா வச்சிருக்கோம், அவன்லாம் ஆற்றங்கரை புறம்போக்க தான் ஆக்கிரமிச்சிருக்கான்னு சிலர் பேசுவதை என் காதுல கேட்டுச்சு. இந்த நல்லவங்களுக்குலாம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உன் பட்டா, உன் ரெக்கார்டு, உன் பத்திரம் எதுவுமே செல்லாது. அரசாங்கம் நினைச்சிட்டான்னா ஈஸியாக அதை இடிச்சு போட்டு போயிட்டே இருப்பான். நம்ம நினைக்கிறோம் பட்டாவும் நம்மளோட ரெக்கார்டு நம்மளை காப்பாத்தும்னு. இந்த அந்த அம்மாவுக்கு கதறினாங்க, பட்டா வச்சிருந்தாங்க, பத்திரம் வச்சிருந்தாங்க, எதையும் அதுக்கு இடிச்சு போட்டு போயிட்டே இருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த பட்டாவை ரெக்கார்டை வச்சு என்ன செய்ய முடியும்னு அவனுக்கு தெரியும். ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் என்ன சொல்லணும்? நீதிமன்றம் வந்து சாமானிய மக்களுடைய வார்த்தையை கேட்கறதே கிடையாது. சாமானிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு ஒரு வழக்கறிஞர் போய் வாதாடுறாருன்னு சொன்னா அந்த வழக்கறிஞர் சொல்வதை நீதிமன்றம் கேட்பதே கிடையாது. அதே மாதிரி நீதிமன்றம் வந்து அரசாங்க தரப்புல இருந்து பொய்யான தகவல் சொன்னா கூட அதை நம்புகின்ற நீதிமன்றமா தான் இன்னைக்கு இருக்கு. சொல்றாரு வழக்கறிஞர், பாப்பா மோகனுடைய மகன் தான் அது வழக்கு நடத்துறாரு. அவர் சுபாஷ் சொல்றாரு, நீங்க நீதிமன்றத்தை வந்து ஏமாத்துறீங்க, நீதிமன்றத்துக்கு ராங் இன்ஃபர்மேஷன், தவறான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க நீங்க அப்படின்லாம் சொல்றாரு. எதையும் அவர் கேட்கிற மாதிரி இல்லை. அந்த நீதிமன்றத்தின் அவரு அந்த ஆணையர் அந்த அம்மாட்ட கேட்கிறாரு, எவ்வளவு நாள் என்னம்மா செஞ்சீங்க, நீங்க நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானு சொல்லி அந்த அம்மாவை கேட்டாரு. ஏப்பா நீதிமன்றத்துக்கு போய் நாங்க வந்து எங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், அரசாங்க தரப்புல இருந்து நீங்க எந்த பதிலும் சொல்லல. அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு ஆணையரு, உங்களுக்கு கொடுத்த பட்டா கொடுத்தவன் பத்திரம் கொடுத்தவன் தப்பா கொடுத்துட்டான்னு பேசுறாரு. நல்லா கேளுங்க, இதே வருவாய்த்துறை சேர்ந்த அதிகாரிகள் தானே பட்டா கொடுத்துருப்பான், இல்ல போலி அதிகாரிகள் கொடுத்துறானா? போலி அதிகாரிகள் அவர் சொல்லல, இதே உன் வருவாய்த்துறை சேர்ந்த அதிகாரிகள் தான் பட்டா கொடுத்துருக்கான், பத்திரம் கொடுத்துருக்கான். அதை இவர் என்ன சொல்றாரு, தப்பா கொடுத்துட்டான்னு சொல்றாரு. எதை வச்சு சொல்றாருன்னு தெரியாது. இவங்களுக்கு கொடுத்தவன் தப்பா கொடுத்துட்டானா, ஆனா காசாகரான்னு கொடுத்தவன் நல்லா கொடுத்துட்டானா? பச்சையாக விதிமீறல், பச்சையாக ஒரு ரவுடித்தனம் தான். சட்டத்தை பாதுகாக்கின்றோம், சட்டப்படி நடக்கின்றோம்னு சொல்லிட்டு போலீஸை குவித்து, ஆளு அம்பு சேனைகளை குவித்து மக்களை மிரட்டி அனைத்து வீடுகளையும் இடித்து அவர்கள் வாழ்க்கையை அழித்திருக்கின்றார்கள் இந்த திமுக அரசாங்கம். சமூக நீதி பேசுகின்ற இந்த திமுக அரசாங்கம் என்ன பேசுறாங்க? நாங்க வந்து பெண்கள் வாழ்க்கையை முன்னேற்றி விட்டோம், ஒவ்வொரு பெண்ணுக்கும் 850 ரூபாய் 1000 ரூபாய் மிச்சப்படுத்திட்டோம், பெண்கள் சந்தோஷமாக வாழ்கின்றார்கள். எதுக்கு? இலவச பேருந்துக்கு. இலவச பேருந்தோட லட்சணம் என்ன? அரசு போக்குவரத்தோட லட்சணம் என்ன? இன்னைக்கு ஏதோ வந்து பெண்கள் கஷ்டப்படுறத வந்து அப்படியே உணர்ந்து அவங்க பக்கத்துல போய் நின்று அவங்க வாழ்க்கையை சரி பண்ற மாதிரி பேசுறது. ஏன் anakaputhur மக்கள் வாழ்க்கையெல்லாம் உனக்கு தெரியலையா? anakaputhur மக்கள் கஷ்டப்படுற விஷயம்லாம் உனக்கு தெரியலையா? அதை பத்தி உன்னோட பார்வை என்ன? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? தேர்தல் அரசியலுக்காக, ஓட்டு அரசியலுக்காக மிக கீழ்த்தரமான நடவடிக்கைகளை இன்றைக்கு திமுக அரசு செய்து வருகின்றது. திமுக அரசு என்பது எப்போதும் இருக்க எல்லா அரசும் போலதான் இருக்கின்றது. இதுல திமுக அரசு அதிமுக அரசு என்று வேறுபாடு இல்லை. கார்ப்பரேட் நலன் என்று ஒன்று வரும்போது அனைத்து அரசாங்கங்களுமே ஒரே மாதிரி தான் செயல்படுறாங்க. அதுல எந்த வேறுபாடும் கிடையாதுன்றதான் திமுக அரசு நிரூபிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆகவே தோழர்களே, இது மிக மிக அநீதியானது, மிக மோசமானது. சொந்த நாட்டு மக்களை அகதியாக்கின்ற திட்டமிட்டே இன்னும் எத்தனையோ வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. அதாவது நகரத்திற்கு வெளியே, சென்னைக்கு வெளியே அந்த வீடுகள் எத்தனை வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றனவோ அத்தனை குடியிருப்புகள் இங்கே இடிக்கப்பட போகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி ஏற்கனவே திட்டமிட்டு மக்கள், சாமானிய மக்கள், அரசு நிலங்களில் குடியிருக்கின்ற மக்களுக்கு அவர்களுக்கு பட்டாம் வழங்கி அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவது என்று ஒரு அரசாங்கம் மக்கள் நலனின் அக்கறை செலுத்துவதை விட்டுவிட்டு அவர்கள் வாழ்க்கையை அழித்து அவர்களை எங்கிருந்து அப்புறப்படுத்தி வெளியே கொண்டு போய் வீசுவதற்கான எல்லா திட்டங்களும் தயாராக வைத்துக் கொண்டுதான் இந்த நடவடிக்கை அவர்கள் செய்கின்றார்கள். ஆகவே இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதை எப்படி முறியடிக்க முடியும்? சட்டம் கிட்டம் கோர்ட்டு எல்லாம் எப்பயோ இருந்து கையிலிருந்து போயிடுச்சு, மக்களுக்காக இல்லை. அரசு அதிகாரிகள் மனச்சாட்சியை கலட்டி வச்சுட்டு வேலை செய்யறான். அவன் செய்ததெல்லாம் என்ன? நேற்று செஞ்ச நடவடிக்கையெல்லாம் என்ன? பச்சை துரோகம், ஒரு கொலகார நடவடிக்கை. அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 400-500 குடும்பங்களை வந்து நீங்க அழிச்சிருக்கீங்க. குற்றவாளிகள் நீங்க. கமிஷனர், போலீஸ்காரன் எல்லாருமே நீங்க குற்றவாளிகள். நீங்க கேட்டா நீங்க மக்களுக்காக இருக்கேன்னு சொல்றீங்க. அவமானம் இல்லையா? அது அசிங்கமா இல்லையா? ஆகவே மக்களே, உழைக்கின்ற மக்களே, இது anakaputhur மக்களுக்கு ஏற்பட்ட விஷயம். நாளைக்கு யாருக்கு வேணாலும் ஏற்படலாம். சென்னைக்குள்ள புது புது கட்டுமானங்கள் எப்போதும் வந்து கொண்டே இருக்கின்றன. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அரசாங்கம் தன்னிடம் இருக்கின்ற இடங்களை அவர்களுக்கு கேள்விக்கிடமற்ற முறையில் தாரை வார்க்கின்றார்கள். ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு எத்தனை இடங்கள் அரசு இடங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கு. ஆனால் anakaputhur மக்களுக்கு அந்த அரசு இடத்தை சொந்தமாக்க உங்களால முடியல இல்லையா? சொந்த நாட்டின் மக்களுக்கு ஒரு சென்ட் நிலம் கொடுக்க உங்களுக்கு வக்கு கிடையாது. அதை வீண் என்று நினைக்கின்றீர்கள். அதை மக்களை மக்களாக மதிப்பதில்லை. ஆனால் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அரசு பொது நிலங்களை எடுத்து தாரை வார்க்கின்றீர்கள். எத்தனை சிப்காட்டுக்கு தாரை வார்த்திருக்கீங்க? சென்னைக்குள்ள முக்கியமான வந்து பிரைம் இடங்கள் எல்லாம் கூட மெட்ரோவுக்கு வந்து இடம் ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க நீங்க. ஆகவே ஜப்பான் மூலதனத்திற்கு இந்த நாட்டில் அரசு நிலங்கள் வழங்கப்படலாம். ஆனால் சொந்த நாட்டு மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அரசு நிலங்கள் வழங்கப்பட முடியாது என்றது உங்க முடிவா இருக்கு. ஆகவே மக்களே, சென்னை என்பது தொடர்ச்சியாக கட்டுமானங்கள், புது புது கட்டுமானங்கள் வருகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. ஆகவே எந்த இடமும் எந்த வீடும் எந்த நேரமும் இடிக்கப்படலாம். இதில் பட்டா வச்சிருக்கேன், பத்திரம் வச்சிருக்கேன், எனக்கு என்னன்றது யாரும் அப்படி தைரியமான இருக்காதீங்க. அதற்கு ஒரு காரணம் சொல்லிட்டு வருவான். இப்படி இந்த ஒரு தனி ஒரு பெண்ணுக்கு, ஒரு குடும்பத்திற்கு உங்க பட்டா செல்லாது உனக்கு பட்டா கொடுத்தவன் தெரியாம கொடுத்துட்டான்னு சொல்லி வாய்மொழியா சொல்லி ஒரு செகண்ட்ல அந்த வீட்டை இடிச்சானோ அதே மாதிரி நம்ம வீட்டையும் இடிக்க மாட்டான்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. ஆகவே மக்களே, நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த அரசு பாதுகாக்காது, இந்த அரசு அதிகாரிகளும் பாதுகாக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதோ கார்ப்பரேட் நிறுவனங்களின் அடியாட்களாக கைக்கூலிகளாக மாறிவிட்டார்கள். அமைப்பாக திரளுங்கள், அந்தந்த பகுதியில் அமைப்பாக திரளுங்கள். தோழர் நானும் திருமுருகன் தோழர் நானும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் தோழர், ஒரு காலத்துல வந்து ஒவ்வொரு பகுதியிலேயும் அடித்தள பகுதிகளில் அரசியல் கட்சிகள் இருக்கும், அமைப்புகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமையே இன்னைக்கு இல்லை அப்படின்னாரு. அது ஒரு உண்மை. நாம் மக்களை அமைப்பாக்குகின்ற கட்சிகளோ அப்படி இருக்கு, அதெல்லாம் அருகி போய்விட்டது. ஆகவே இன்றைக்கு anakaputhur மக்கள் எப்படி இதை முறியடித்திருக்க முடியும் என்று நாம் ஒரு கற்பனை செய்து பார்த்தால் கூட, அந்த மக்கள் அமைப்பாக இருந்திருந்தால், அந்த மக்களுக்கு ஆதரவாக அக்கம் பக்கத்து மக்கள் வந்திருந்தால், எப்படி ஒரு தூத்துக்குடி போராட்டம் என்பது ஒரு வலுவான போராட்டமாக மாறியதோ அது போன்று அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பக்கத்து பக்கத்து மக்கள் இல்லை, அந்த மக்களுக்குள்ளேயே ஒரு அமைப்பாக இருக்கின்ற ஒரு நடவடிக்கை இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இருப்பதுதான் நம்ம அனாதியாக இருக்கின்றோம், தாம் தனித்தனியாக இருக்கின்றோம். நமது சிந்தனைகளை தனித்தனியாக நம்ம வந்து உடைச்சி எறிஞ்சிடறான். இப்ப கூட வந்து பக்கத்துல இருக்க பகுதியை இடிக்க போறான். அந்த பகுதி என்ன சொல்றான்னா, இப்போதைக்கு உங்க பகுதி இடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை பிரிக்கிறான். இப்படி மக்களை பிரித்து வைப்பதன் மூலமாகத்தான் அவர்கள் வெற்றி கொள்ள முடிகின்றது. ஆகவே மக்களே, நமக்கு வரக்கூடிய ஆபத்து பொதுவானது. நாம் எல்லோரையும் பாதிக்கின்ற விஷயத்தை செய்வது அரசு. இந்த அரசும் அரசு நிறுவனங்களும் அரசு கட்டமைப்பும் நமக்கு எதிராக இருக்கும்போது நாம் அமைப்பாக திரள வேண்டியது அவசியமா இருக்கு. எந்த ஒன்றுக்கும் அரசு சட்டப்படியான தீர்வு என்பது சாமானிய மக்களுக்கு இனிமேல் கிடையாது. ஆகவே நாம் அமைப்பாக திரண்டிருக்க வேண்டியது அவசியம், அவசியம். அதை நோக்கி மக்கள் பயணிக்க வேண்டும், அதை நோக்கி மக்கள் சிந்திக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை அந்தந்த பகுதி மக்கள் எடுக்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு முழுமையான தீர்வை தரும். இந்த அரசை எதிர்த்து நின்று மக்கள் களத்தில் நின்று போராடி அரசினுடைய சட்டவிரோத நடவடிக்கைகளை, வாழ்வாதாரங்களை அளிக்கின்ற நடவடிக்கைகளை முறியடிக்க முடியும். ஆகவே நாம் நம்மை அமைப்பாக்கிக் கொள்வது அவசியம் என்பதை இதை நான் படிப்பணியாக உணர்ந்து கொள்வோம். நன்றி.